அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த துஆவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆ எப்படிப்பட்ட துஆ என்றால், அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்று அழைக்கக்கூடிய அந்த குகைவாசி இளைஞர்கள் ஓதிய மிகவும் அற்புதமான துஆ. அந்த குகைவாசி இளைஞர்கள் இந்த துஆவை ஓதினார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு எவ்வாறு உதவி செய்தான் என்பதை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சூரத்துல் கஹ்ஃபிலே இந்த துஆவை குறிப்பிடுகின்றான். அந்த குகைவாசி இளைஞர்களான அந்த அஸ்ஹாபுல் கஹ்ஃப், அந்த இளைஞர்கள் ஓதிய துஆ. அவர்கள் இந்த துஆவை ஓதினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த இளைஞர்களுக்கு உதவி செய்தான். கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட வருடங்கள் அந்த குகையினுள் அல்லாஹ் அவர்களை உறங்க வைத்தான். அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். அந்த இளைஞர்கள் ஓதிய துஆ என்ன? ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மதௌ வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மதௌ வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா என்ற இந்த துஆவை தான் அந்த இளைஞர்கள் ஓதினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். அல்லாஹினுடைய உதவி கிடைத்தது. அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். நாமும் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.